ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சுவாதி நட்சத்திரம், நீங்கள் ராகுவனுடைய நட்சத்திரம். ரொம்ப அழகானவங்க, இனிமையாக பேசக்கூடியவங்க. ஆரம்ப காலங்களில் உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார கஷ்டம் இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரங்க உங்களோட அந்திம காலத்தில், அதாவது இப்போ நீங்கள் சுவாதி வந்து கொஞ்சம் வயசானவங்களா, அறுபதுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தால், இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்பத்திலேயே நீங்கள் தான் ஹைஃபையான பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்களாக இருப்பீங்க. அப்போ அவ்வளவு தடைகளை நீங்கள் தாண்டி தாண்டி வரும் பொழுது கண்டிப்பாக அந்த பின் யோக ஜாதகக்காரங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. நீங்கள் எப்பெல்லாம் வந்து சரியாக உங்களை பேலன்ஸ் பண்ணிக்கணுன்னா, சிறு வயதில் பதின் பருவத்தில் அது உங்களோட சுற்றி சுற்றி அந்த ராகுங்கிற அந்த கிரகம் உங்களை சுற்றி அந்த மாதிரி ஈடுபட வைக்கும். எதுலேயுமே நீங்கள் வந்து அது போலெல்லாம் உங்களோட மனதை பறி கொடுக்காம வர்றது, தொழில் பண்ணும்போதோ இல்லை வேலையில் இருக்கும்போதோ, அதாவது ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா வரும் அப்படின்னு சொல்லி கிரகங்கள் மனிதர்கள் மூலியமாக உங்களுக்கு முன்னாடி வரும். அதிலெல்லாம் நீங்கள் ச வந்து ஒரு சரி பண்ணி உங்களோட வீட்டு பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ராகுவினால் உங்கள் மனசை மாற்ற முடியாது. அதனால சுவாதிங்கிறவங்க அழகான நீங்கள், இனிமையான நீங்கள் இடையில தடம் பிறழாமல் வந்தீங்கன்னா உங்களோட பின் யோகம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இளமை காலத்தில் கொஞ்சம் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் கஷ்டப்படுறது போல் உங்களுக்கு அப்படி தோணும். என்னடா அது நம்மளே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படியெல்லாம் எல்லாமே உங்களுக்கு அனுபவங்கள் தான். நீங்கள் அந்த அனுபவங்களை கஷ்டங்களை சேகரிக்க சேகரிக்க பின் பின் வயதில் ரொம்ப அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு. அந்திம காலத்தில் தானங்க மனசு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும், இருக்கணும். அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதுவும் அமானுஷ்ய விஷயங்களில் நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. அதாவது இருட்டுக்குள்ளே போனால் பயம் அப்படிங்கிறது, இல்லை பேய் பிடிச்சிருக்குமா அப்படிங்கிறது, இல்லை ஒரு மனக்குழப்பத்தில் எனக்கு யாரோ செய்வனை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது, அதெல்லாமே ராகு தர்றது தான். ஏன்னா நீங்கள் ராகுவனுடைய நட்சத்திரங்கிறதால கண்டிப்பாக அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு அப்படி ஏதும் ஒரு மனக்குழப்பம் இருந்ததுன்னா ஒரு நரம்பியல் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உங்களை அழகாக அவங்க ஒரு ஒரு உளவியலை சொல்லி உங்களை சரிப்படுத்திடுவாங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும். இதை உங்களோட சுவாதி நட்சத்திரம் யாரும் இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.